ரொம்ப பார்த்தறான். உவாவி நல்ல வடிவான
பாப்போம்.
ஓ உங்களை காட்டுறது
உண்மையாடா நல்ல வடிவான வடிவு போக குணம் குணமாயிருக்கு.
ஆனா
ரெண்டு பேரும் மாறி மாறி சொல்றத கேட்கணும்.
ரெண்டு மாதிரி விளையாடி வரணும். இப்ப என்னன்னா இப்ப வேற நாட்டுக்கு இருந்தாலும் பரவாயில்லைன்றது ஓகே.
வேண்ட வேண்ட தேதப்பன் கேட்கத்தானே வேணும்.
அவன் தேவைப்பட தெரியாது யாரோட கதைக்கிறேன் யாருண்டு
அதை தே கதைக்கிறேன்னு தெரியுமோ?
அதுக்கு தெரியாது,
ஆ, இப்ப எனக்கும் தெரியா, வைக்கும் தெரியும்.
உங்களுக்கும் தெரியாது, அவருக்கும் தெரியாது.
அவ என்ன சகோதரங்கள் அவியல்
சகோதரங்கள் ரெண்டு மூணு பொடியங்கள் இருக்கு, ஒரு பெட்டை இருக்கு, நாலு பேர்
ரெண்டு சும்மா சொல்றாங்கல்ல.
உண்மையா தான் சொல்றேன், நான் சும்மா சொல்றேன், மினக்கட்டு வந்தது இல்லை. வேற என்ன இப்ப காசு இப்போ
அக்கா ஓகே, நான் ஸ்ரீலங்கா போகலாம்.
கல்யாணம் பெருசா செய்யணும் மட்டும் இல்லை தானே. என்ன
இல்ல எனக்கு கல்யாணம் எனக்கு இதில் அப்போது ஒரு ஆளுங்க கல்யாணத்தை பார்த்து நினைச்சேனா, ஜெசி பிளாக் தமிழ் ப்ரோஸ் போட்டுக்கூட வீடியோ அதை பார்த்து நான் சும்மா என்ன கூட நினைச்சேனா.
இப்ப கல்யாணம் பெருசா செய்யணும் ஆசை. ம் ம் ஓ இப்ப கல்யாணம் கட்டாம இருக்கலாம் தானே.
சரி வேந்த நீ த தனியா தனி
ஏ கல்யாணம் கட்டினு ஜோ ஜோதிச்சு போட்டு இருக்கிறாங்க.
தனியா தனியா இருக்க வேணும், அதுதான் ஒரு பிரச்சனை. இப்ப வந்து இப்ப வந்து என்ன சொல்லு, இப்ப வந்து நான் கல்யாணம் கட்டாட்டி நான் தனியா என்ன யார் பாப்பினோம்?
என்ன கல்யாணம் கட்டினா இல்ல தாலி கட்டினா கல்யாணம்
இப்ப இந்த நிலைமையில நான் சொல்றேன், இந்த இப்ப இந்த வயதுக்கு நான் சொல்றேன்.
இல்லையானே. கல்யாணம் கட்ட ஏன் தாலி தாலிகள் எல்லாம் ஏன் கட்ட வேணும்? கட்டாம இருக்கலாம் தானே கல்யாணம் கட்டி
தாலி அது உங்க விருப்பம், அது உங்களோட விருப்பம்.
தாலியெல்லாம் கட்ட.
தாலி கட்டலாம்.
அப்ப வேற வேற என்ன எதிர்பார்க்கணும்? ஒன்றும் எதிர்பார்க்கல.
சரி, நான் ஒன்றும் விருப்பம் எனக்கு இல்ல.
ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு இல்லை. ஆள் நல்ல குணமா இருந்தா சரி.
அதுதானே சொன்னேன், ரெண்டு மூன்று ஒன்று தொடக்கம் முடியும் மட்டும் அனுசரிச்சு போகணும் முதலா.
அப்ப நம்பர் பொறுத்தவங்கெல்லாம் வருது நம்பர் தெரியாது.
அதெத்தனை நம்பர் தெரியாத நம்பர்.
ஆறாம் நம்பர் தான். ஓ
ஆறு
ஓ ஆறுக்கு ஆறு.
ஆறு ஆறு. ஆனா குறிப்பு போய் கொப்பாவை பார்த்தது தை மாதத்துக்கு பிறகு சரி பெருமான்னு சொன்னது கல்யாணம்.
ஆ ஆ குறிப்பில் பார்த்தோன்னா அப்போ குறிப்பு
கொப்பா கொண்டே உங்க குறிப்பை மட்டும் பார்த்தது.
இப்போ குறிப்பில் கொண்டே நான் பார்க்க சொல்லுங்க வந்துடுது லொற்றி லொற்றி எழுப்ப விழுமண்டு. ஓஹோ எடுக்க.
அப்ப சொன்னது தைய பிறகு பொருந்துமான்னு சொல்லி சொன்ன. உண்மையிலேயே தான் சொன்னது. அன்றைக்கு நான் பேசினேன், குறிப்பு கொண்டே பார்த்தா என்ன சொன்னது, தைய பிறகு பொருந்துமான்னு சொன்னான்.
ம் களி ம்
ஒரு பிரச்சனைண்டா. இப்ப நான் மூன்று பேரையும் சின்னாக்களை தான் பார்க்கிறேன்.
அது வீட்டுக்குள்ள எல்லாரும் நாங்களை தான் பார்ப்பேன். அப்ப அப்பா அபி
எனக்கு என்ன தெரியல, இவங்க பெரிய இவன் படிச்சா வளர்ந்தது கண்டு இல்ல
அபி அபி கேர்ள் ஃப்ரெண்டு கூட்டி கொண்டு வரைக்க தெரியும் இல்லை. பள்ளிக்கு தான் கொஞ்ச நாள்ல கூட்டி வருவான்.
அடிச்சு போடுவன். சரி, அவனே எல்லாம் அந்த சோழிகளுக்கு விடுறேன்.
என்ன பாட்டி என்ன
அவன் வந்து இருபத்தெட்டு வயது அவனுக்கு வர வேணும்.
இப்ப நான் கட்ட போறேன்டா அங்க அவன் அப்ப பெரிய ஜாலியா இருக்கும்.
பவி அவனே சந்தோஷமா இருக்கும்.
அடுத்தது
ஏனடா அவன் நடுக சொல்றவன்,
கல்யாணம் பண்றது சும்மா இல்லைங்க, சரியான கஷ்டமான ஒரு விஷயம்.
அவன் நடுக சொல்றவன் என்ன அந்த முதல் இப்ப அவன் ஒரு ரெண்டு மாதத்துக்கு முதல் என்னை என்ன பேச இல்லை சொன்னவன். இப்ப பேசுறத பார்த்து செய்து வை செய்து வைக்க வேணும்னு சொல்லி. ஆ
ஜாதி பிரச்சனை இல்லை.
சாதி சாதி ஊர்ல தான் சாதி பாப்பினம், இங்க ஊர்ல பாப்பினம், இங்க
ம் ஆ குறிப்பு பார்த்த இல்லாட்டி என்ன அது?
அது கடவுள் எழுதி வச்சது நேரடியா வரைக்கும் என்ன செய்யறது, நேரடியா வரைக்கும் என்ன செய்யறது?
அப்போ குறிப்பு பார்க்க தேவையில்லை. ம் குறிப்பு தேவையில்லை. அப்போ
இனி என்ன குறிப்பு பார்க்க?
சாதி பிரச்சனை இல்லை, குறிப்பு பிரச்சனை இல்லை, நாடும் பிரச்சனை இல்லை. இப்போ ஒரு கதைக்கு தமிழ்நாடு இல்லாமல் வேறு நாடாக இருந்தால் என்ன செய்வீங்க?
எனக்கு தமிழ் தெரிய வேணும்,
சரி, உங்களோட கதைக்கு
தமிழ் தெரிய வேணும்டா. தமிழ் வேணும்,
தமிழ் வந்து பழக்கி தான் எடுக்கணும் போல.
தமிழ் தெரியாது. ஆ என்ன
ஓ தமிழ் கொஞ்சம் தான் தெரியும். ஆனால் தமிழ் நீங்கள் கதைக்கிற உலகம் தமிழ்நாட்டில் இருந்தாலும் தமிழ் தெரியாமல் இருக்குமே.
அவன் சும்மா சொல்லுறான், நீ சும்மா சொல்லுற, சும்மா தான் கள்ளன் சொல்லுறான்.
ஆ ஆ நோ, நான் சும்மா சொல்லிடுறேன். பார்த்தீங்களா, எல்லாம் அடிக்கிற மணி அடிக்கிறேன்னா உங்களுக்கு ரிங் பண்ணது. அம்மா அம்மா நம்பிட்டா? ஆ நம்பிட்டாவே
தெரிய
ரெண்டு ரெண்டு மணி நேரம் போல என்ன நீங்கள் மட்டும் சொல்லிவிடாங்க கதைக்கிற எல்லாமே என்ன சரியான்ற.
என்ன நான் அதில் சும்மா இல்லை சொன்னேன்.
என்னண்டு
அப்போ என்ன மாதிரி இப்போ என்ன செய்கிறேன்? நான் குடிக்கணும் வேறட்டேன் நாளைக்கு. ஆ நல்ல நாள் கெட்ட நாள்?
நாளை என்னண்ணா
நாளை வியாழன்,
இனியா வியாழன் தான். சரி புதன் புதன்
நாளை செப்பு தான். அப்போ வியாழன் குடிக்கிறோம்.
நாளை செப்பேன்.
செவ்வாய் நாளைக்கு
அப்போ வியாழன் குடிக்கிறோம். லீவாக இருக்கும்.
கொப்பாக்கு சொல்லிருக்கா.
நல்ல சந்தோஷம் போல ஆளுக்கு.
உண்மையா தானா?
ஆ
உண்மையா தானே? பொய் போல இவன் பொய் பொய் சொல்ற.
என்ன போய் உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை இதால.
ஆ
ம் யார் இருந்தாலும் ஓகே.
ரெண்டு நாள் மணி இப்ப நான் சொன்ன அம்மா இருக்க
நல்ல ஒரு வெள்ளைக்காரியாக கூட்டி கொண்டு வரோம். வெள்ளைக்காரி வெள்ளை பார்த்தீங்களா எப்படி என்று நான் கூட்டிக் கொண்டு வந்தால் சரி என்று சொல்லினோம்.
என்ன
ஆனால் என்ன பிரச்சனை, நாங்கள் எங்களை கூட்டிக் கொண்டு வரதான் சரியான ஆள் கிடைக்குது இல்லை.
விசாகம்
அப்படி நம்பலையே நீங்கள் உண்மையா உண்மையா தானே?
ஆ இது பொய் பொய்
இப்போ என்ன, இப்போ உங்களுக்கு ஓகே. வேற என்ன தகுதி வேணும்?
நீ பொய் சொல்ற.
நான் பேசல அம்மா.
ஓ
இப்போ நான் ஒரு ஆளை கூட்டிக் கொண்டு வர போகிறேன் நாளைக்கு, நான் வியாழக்கிழமை கல்யாணம் கட்டுறதுக்கு.
ஓ கல்யாணம் பண்ணவும்
ஓ அப்போ இவங்க என்ன மாதிரி ஆள்? வேற நாட்டாள், இங்கத்தைய நாட்டாள் இல்லை, தமிழ் ஆள் இல்லை.
அது வடிவான படிச்ச புள்ள.
வடிவான பிள்ளைய வச்சிருந்தா என்ன பூசை பண்றது?
ஆ
வடிவான பிள்ளைய வச்சிருந்தா என்ன செய்யறது?
உங்களை மாதிரி.
உங்களை மாதிரி வேண்டாம், உங்களை மாதிரி வேண்டவே வேண்டாம்.
நான்
வேற நாட்டால் தமிழ் கதைக்க மாட்டேன்.
ஆ
போல என்ன?
ஓ தமிழ் கதைக்க மாட்டேன்.
அது என்னடா வேறு நாட்டுக்காரா?
வேற நாட்டுக்காரன்னா தமிழ் கதைக்க மாட்டேன் இல்லை.
என்ன நாடு?
உங்களுக்கு தெரியும் என்ன நாடுன்னு சொன்னா.
ஆப்பிரிக்கா.
நான் நினைக்கிறேன் நான் அங்கே காதல் சொல்லு வரட்டுக்கு செய்ய சரி.
ஆ அப்ப ஏன் என்ன என்ன நீங்க சொல்ல வாரீங்க? என்ன மாதிரி ஓகே ஆரண்டாலும் ஓகே தமிழ் கதைக்க தெரியும்.
ஆறண்டாள் வந்து உங்க குணம் இருக்க வேணும், நல்ல நட இருக்கணும், குடும்பத்தை கொண்டு போவார், சந்தோஷம் இருக்க வேணும், குடும்பத்தை கொண்டு போற சந்தோஷம்
எப்படி இப்படி நடந்தா எப்படி எப்படி நடைன்னா என்ன நடை? நான் விளக்கு என்ன கூட்டிக் கொண்டு வர போறேன். தமிழ் கதைக்க தெரியாது, வேற நாட்டுக்கார.
விருப்பமும் இல்லை.
ஓ உண்மையா
கண்ணத்தி டேய் ஆ ஆற போதை ஏன்னா விருப்பமாக கூட உபன மூமெண்ட் தான்
வேற கனடால ஆசைப்பட்டு கொண்டிருக்கிறேன் கல்யாணம் கட்டு கல்யாணம் கட்டுன்னு கொண்டு.
ஆ
இப்போ நான் சொல்லி கொண்டிருக்கேன் கல்யாணம் கட்டையில இப்போதைக்கு எனக்கு பழகாம கல்யாணம் கட்டையில. அப்போ நான் ஒரு ஆள் இப்போ ஆறு ஏழு மாதமாக காய்ச்சி கொண்டு இருக்கேன் அந்த பர்சன்.
ஆ
அப்போ யோசிச்சேன் ஓகே அந்த பர்சன் ஓகே மாதிரி கிடக்குது. அதனால் இப்போ அம்மாவுக்கு சொல்லி கிடக்கு. இப்போ அடுத்த வீடியோவில் கூட்டிக் கொண்டு வந்து காட்டப்படும்.
அதுக்கு அவை என்ன அம்மா அம்மா அவைன்ற தரப்புன்னு தெரியப்படுத்த வேண்டிய.
பாட்டி போட்டு எங்களுக்கு அவே அவைக்கு விருப்பம், எங்களுக்கு தானே விருப்பம். அதான் ஓமன் வேணும், வேறு நாட்டுக்காரன் இல்லை, தமிழ்நாடு இல்லை ஆக்கள்.
ஆமா. ஆ ஆ
அந்த என்னன்னு தெரியும் அது இல்லை ஓமன்
ஆ
ஓமன் நமக்கு தெரியாது. நல்லா பார்த்தீங்களா எங்கட விட்டு ஓகேயாம். பவி பவி யோசிக்காதீங்கோ, அடுத்த கட்டத்தை நீங்கள் நடவடிக்கை எடுங்கோ.
கொப்பா எங்க கொப்பா சொல்லட்டு கொப்பா.
சந்திக்கலாம். அப்பா இப்போ அடிச்சுள்ள போறீங்களா?
ஓ
இதோ பாரு விளையாட்டு.
சொல்லுங்க.
சமைக்க தெரியாட்டி
சமைக்க பழகலாமல்
பேச உங்களை மாதிரி பேச்சா தான் இருக்கு மாறி மாறி.
ஏ எனக்கு ஏ
ஒரு ஆளை பேசியது ஒன்றை கண்டு எல்லாம் களைச்சி போட்டு நீ அப்போ ஸ்ரீலங்கால இல்லையே நீங்கள் சொல்லி கொண்டு வந்தீங்க ஸ்ரீலங்கால கட்டணும்.
ஸ்ரீலங்கா நல்லா. நான் ஸ்ரீலங்காவோ இஞ்சியோ? நான் முதல் ஸ்ரீலங்கா சொல்லி கொண்டிருந்தேன்.
இப்போ
நீயும் அப்படித்தான் சொல்லி கொண்டிருந்த. நீ
நானும் ஸ்ரீலங்கா தான். இப்போ ஸ்ரீலங்கா எல்லாம் போய் கல்யாணம் கட்டி வாரன்ற எல்லாமே
வாரது வேற ரெண்டு வரையும் செல்லும் வந்து அதுக்குள்ள நிறைய இதுகள் அதுகள் இதுகள் அதுகள் இதுகளாண்டு.
ஓகே. இப்போ நான் என்னண்டா நான் வேண்டிய கூட்டிக் கொண்டு வர போகிறேன் ஒரு ஆள். சரியோ?
இஞ்சியோ
ஓ மொழி தமிழ் கேட்க மாட்டேன் அந்த பட்டை தமிழ் வேற மொழி, வேற மொழி கூட்டிக் கொண்டு வரைக்கும் நீங்கள் கதை கதைச்சு போட்டு பார்த்துட்டு இப்போ நீங்கள் வேண்டாம்னு சொல்லுவீங்களோ?
ஆ வேற மொழி. ஓ பாப்பா நான் உனக்கு விருப்பமாக இருந்தால் என்ன பார்த்த உடனே எனக்கு விருப்பம் விருப்பம்.
இப்போ உங்களுக்கு
என்னடா தமிழ் பிள்ளை இல்லை மைதான விருப்பமோ என்ன கொஞ்சம் கொஞ்சம் நல்லா இருந்தா
தமிழ் இல்லை வேற மொழி. ஓ விருப்பம் பண்ணாதீங்க. இப்போ இப்போ நீங்கள் எத்தனை வயசுல கல்யாணம் கட்டுவீங்க?
ஆ
நீங்கள் எத்தனை வயசுல கல்யாணம் கட்டுவீங்க?
நான் பதினெட்டு வயதா.
பதினெட்டு வயசு லவ்.
சி லவ் அல்ல
அப்போ ம்
லிவ்.
அப்ப என்ன கல்யாணம் செய்து வந்தார்?
நான் லவ் அல்ல. ஓ
ஆ அப்போ லவ் இல்லை உண்டு.
இல்லை
ஒரு நாள் லவ் பண்ணல.
லவ்வ வர சொன்னவை அப்பா அம்மாட்ட என்ன
லவ்வுக்கு உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. அப்போ இப்போ அம்மாவும் அப்ரூவ், அம்மம்மாவும் அப்ரூவ்.
ஒரு பிரச்சனை. அம்மாவும்
வெள்ளைக்காரியனே.
ஒல்லகாரி எப்படி குண வடிவு தலையால் தலை கருப்பு
ஓ வெள்ளை.
என்னடா இவான் என்ன Atputham?
ஓ ஓ மணி நல்ல வடிவான ஆள், ஆனால் வெள்ளை.
ஆ உனக்கு விருப்பம்டா ஓகே தானே.
இந்த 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 பட்டுதான்.
எங்க காட்டடா உபாவி நல்ல வடிவான
ஓ உங்களை காட்டக்கூடாது.
உண்மையாடா நல்ல வடிவான வடிவு போக குணம் குணமாக இருக்குது.
எல்லாம் ஆனால் மூஞ்சில வந்து குணம் எல்லாம் தெரியுதோ?
ஓ உண்மையில தெரியும் குணமான பிள்ளை.
என்ன தெரியும்? ஆ மூஞ்சில தான் குணம் தெரியுமா?
அது சில பேரை தெரியும், எங்களுக்கு தெரியும்.
ஆனா கதை
நான் தமிழ் குட்டி தமிழ்
இதுல கதைச்சா விளங்க, அதை பேசி கதைச்சா தான் விளங்க.
அடிக்கடி என்ன இதுக்கு ஆமாம் அந்த என்ன ஓகே ஓ பிரச்சனை இல்லை.
சிரிக்கிறோம். ஆள் ஓகே, அப்ப பிரச்சனை இல்லை, கட்டலாம்.
அவ வச்சுட்டு
தமிழ் நீங்க பழக்கி விடுவீங்களே.
ஓகே வளர்க்கி விடுவேன்.
இது போன் கதைக்கிறேன், இது போன்.
சும்மா வெளிநானுடா என்னடா அப்படி வெளியில ஆசைப்பட்டான்.
அப்ப என்ன
உண்ட விருப்பம் நல்லா இருப்பாரு, நன்றி சொல்லுகிறேன். நல்லா இருப்பார் நல்
அம்மம்மா அம்மம்மா என்னன்னா உங்களோட என்ன பிரச்சனைனா உங்களோட தமிழ்ல கதைச்சா பிரச்சனை.
ஓ
இப்போ இவளுக்கு நீங்க கதைக்கிற விளங்காதுங்க, அப்ப பிரச்சனை இல்லை.
ஓ ஓ
இல்லை நீங்க கதைச்சாங்க, நீங்க கத்தி கொண்டு இருந்தாலும் விளங்காது.
உண்மையா தான் உண்மை. இந்த பிள்ளை அப்பா பிள்ளையோட கதைக்கிறாங்க.
உண்மையா இல்லை சொல்ற பேர பொய்ய சொல்லி கொண்டு. ஓ கதைக்க போறீங்களா நீங்க இப்போ?
ஆ இந்த மூக்குல பேசலாம்.
ஆ இப்போ கதைக்க போறீங்களா பிள்ளையோட?
சே
ஆ அப்போ ஸ்ரீலங்காவை கல்யாணம் செய்வோமே, இங்கே செய்வோமே.
அதனால் அந்த மண்டை இது என்னது
காசு கணக்கை வச்சுக்கிறீங்களா என்ன மாதிரி?
ஐயோ ஓட்டு என்னட்டு என்னோட சீல பேசல.
அதான் கல்யாணம் செய்யறதுக்கே யோசிச்சு கொண்டு இருக்க நினைக்கிறேன் காசு.
நான் சங்கிலியான்
அப்போ எனக்கு என்ன தெரியும் கல்யாணம்?
உனக்கு போய் அஞ்சு பவுன் சங்கிலி போட்டு விடுவேன்.
அஞ்சு பவுன் தாங்க, வெறும் அஞ்சு பவுன், வெறும் அஞ்சு பவுன் தானே, வெறும் அஞ்சு
ஓ ஆ என்ன உஞ்சன் போடுறான் நான்.
அஞ்சு பவுன் என்ன நல்ல பிள்ளை.
மதி மதி பண்ணுறது இங்கிலீஷாக வச்சுப்பா அதுக்கு மதி பண்ணுறது.
ஆ ஓ மரி பண்ண தான் கேட்டவன், இப்போ வர கேட்டவன் நான் நான்டே குடிக்கணும்.
ஆ எந்த எங்க ஹலோ ஹலோ ஹலோ
ஓ இந்த கதை அன்னைக்கு கதை கதை கொஞ்சம் வச்சு விட்டேன்.
நல்லா பொம்பளை
அம்மம்மா கூட்டிக் கொண்டு காட்டுவோமே நான் இது இதுதான் அந்த பட்டு.
எங்கள் பிள்ளைய காட்டு கதைக்க மாட்டானே.
ஓகே, கதைக்க மாட்டாரா?
கொஞ்சம் பிரச்சனை என்ன?
ஆ ஓ,
ஓகேயா? கோவம் அப்போ சொல்லல. முதல் பார்த்து நல்ல ப- பண்பான பிள்ளைன்னு சொன்னீங்க. எது சொல்லல பண்பான பிள்ளைன்னு?
நல்ல பண்பான குணமான குஞ்சியாக கிடக்கா விளங்காது.
நீங்க சும்மா சொல்றீங்களே, இப்போ சொல்ல வேணும்.
நல்ல வசதியாக இருக்குது, நல்ல அழகாக இருக்குது, விருப்பமாக இருக்குது.
நீங்க கொஞ்சம் குறைஞ்சு போச்சு.
தமிழ்
பெரிய வளைவு இது கணக்கான வளைவு.
பெரிய வடிவம் இல்லை, கணக்கான வடிவம், குறைஞ்ச வடிவம்.
ம் ம் நல்ல வளைவு, உடம்பு பெரிய
மாட்டியோ
எங்களுக்கு மன ஆறுதல்.
இதை பிடிச்சி வடிவில்லையாக்கும் கணக்கான வடிவன்றாய்.
ஆமா பாப்போம், காட்டுக்கோ காட்டுக்கோ.
சும்மாவானா? சும்மா இவன் சொல்றான்
இல்ல, ஏன் நான் சும்மா ஏன் நான் சும்மா சொல்றேன்?
இங்க அமரன்
அமேட்டணும்
அமரன்
சும்மாவாதான்
உண்மையா ஏன் சும்மா
ஏன் சும்மா
இவன் சொல்லுவான் வந்தவன்.
சொல்றான்? அது அவ உங்களுக்கு சும்மா சொல்றான். ஏன் கலிக்கு வேலை இல்லையா உங்களை சும்மா இல்லை?
நான் நித்திர அவங்கள வந்து சும்மா இருக்கிறேன்.
இல்லை, அவனுக்கு நல்ல ஒரு ஒம்பளை வந்தா வைக்கவன் இங்கே நல்ல விஜயராகடா.
இங்க
இதான் எடுத்தான்.
ஆ
ஓமானே.
நல்லபடியாக்குடா.
அப்ப என்ன கேட்பீங்க வந்த உடனே?
நல்ல பிள்ளை, நல்ல பிள்ளை, நல்லா செய்து செய்து நல்லா இருக்கணும். என்ற கடவுள் எந்த ஆ
அப்ப நீங்க என்ன கேட்பீங்க வந்த உடனே? வந்த மீட் பண்ணீங்க, என்ன கேட்பீங்க முதல்ல? என்ன கொடுக்க போறீங்க?
நான் என்ன உடுப்பு ஹவாயு குபாயு ஆ பட்டு பட்டு ராகு காணும்.
How are you? What's your name?
பட்.